அப்புறமா திருப்பி வந்து திருப்பியும் ஓஜோ போர்டில் உட்காந்து பேசுகிறோம். பேசும்போது பக்கத்தில் ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து மாயம்மாட்ட கூப்பிட்டு போங்க இந்த பொண்ணை, அங்கே போயிட்டு வந்துட்டு வந்தால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும், உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மாயம்மாட்ட போகிறோம் கன்னியாகுமரிக்கு. மாயம்மான்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னு நான் ஒரு கற்பனை பண்ணி போனேன். போனதுக்கப்புறம் பார்த்தா அவங்க வந்து ஆஃப்ரிக்கன்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி மூக்கெல்லாம் கொஞ்சம் சப்பையாக அந்த மாதிரி இருந்தாங்க. அவங்களோட நிறைய நாய்கள் இருந்தது. இப்போ நாங்கள் போகும்போது மத்தியான நேரம், ரொம்ப வெயிலாக இருந்தது. அவங்க வந்து கடற்கரையில் நாய்களை கூப்பிட்டுக்கிட்டு அங்கேயும் இங்கேயுமா போய்கிட்டே இருந்தாங்க. நாங்களும் அவங்க பின்னாடியே போய் அவங்க பின்னால் போய் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அப்புறம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இடத்துல போய் நாய்களோட உட்காந்துட்டாங்க. நாங்களும் கொஞ்சம் தள்ளி போய் உட்காந்துட்டோம். இப்போ எல்லாரும் சொன்னாங்க, மாயம்மா வந்து தண்ணி மேலே நடப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லவும் எங்களுக்கு ஒரு ஆர்வம், அவங்க தண்ணி மேலே நடக்கிறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காத்திருப்போம் அப்படின்ட்டு அங்கே உட்காந்துட்ருக்கோம். சாயங்காலம் ஆச்சு, கொஞ்சம் இருட்டுற நேரம் ஆச்சு. மாயம்மா வந்து அந்த நாய்களை கூப்பிட்டுக்கிட்டு கடலுக்குள்ளே போகிறாங்க. போகும்போது நாய்களும் கூட போகுது, அலை அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அவங்க தண்ணியில் நடந்து போகிறது எங்களுக்கு நல்லா தெரியுது. ரொம்ப தூரம் வரைக்கும் அவங்க போகிறத நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஆச்சரியமாக இருந்தது. பார்த்துட்டு நாங்கள் அங்கேயே உட்காந்துட்டோம். அப்புறம் அவங்க திருப்பி வர்றதையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் நினைக்கிறோம். அப்போ பக்கத்தில் சொன்னாங்க, அவங்க இப்படி போகிறாங்க, ஆனால் எந்த பக்கமாக வருவாங்கன்னு தெரியாது, நீங்கள் எங்கே உட்காந்துருந்தாலும் அவ்வளோ இதாக அவங்கள பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் தள்ளி போய் உட்காந்துருந்தோம். ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம், அவங்க வரவே இல்லை. அப்புறம் நாங்கள் எப்படியோ அங்கேயே தூங்கிட்டோம். அந்த கடற்கரை மண்ணிலேயே படுத்து தூங்கிட்டோம். அப்புறம் காலையில் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எழுந்து பார்த்தா பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி மாயம்மாவும் நாய்களோட தூங்கிட்டு இருக்காங்க.
அவங்க எப்போ வந்தாங்க, எப்படி வந்தாங்க, அதை எங்களால் பார்க்க முடியல. இப்படி இவ்வளோ நேரம் நம்ம அங்கே இருந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சேன்னு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவங்க எழுந்துட்டாங்க. எழுந்து அங்கே இருக்கிற ஹோட்டலுக்குள்ளே இந்த நாய்களை கூப்பிட்டுக்கிட்டு போனாங்க. போய் அங்கே ஹோட்டலில் பண்ணி வச்சுருக்கிற சாப்பாடெல்லாம் எடுத்து எடுத்து நாய்களுக்கு போடுறாங்க. அந்த கடைக்காரங்கெல்லாம் வந்து ஒன்றுமே சொல்லாமல் கும்பிட்டுட்டு ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டாங்க. அவங்க வந்து கடைக்குள்ளே வந்தாங்கன்னா அந்த கடை வந்து ரொம்ப நல்லா வளர்ச்சி அடையும் அப்படின்னு நம்புகிறாங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் கடைக்காரங்களுக்கு. நம்ம கடைக்குள்ளே வரமாட்டாங்களா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைப்பாங்களாம். அவங்க சில கடைகளுக்குள்ளே தான் போய் அப்படி எடுத்து போடுவாங்களாம். அவங்க எடுத்து போட்டுட்டு நாய்களை கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டாங்க. நாங்களும் சரி நம்ம ஊருக்கு போகலாம், மாயம்மாவை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திருப்தியாக கிளம்பி பழனிக்கு வந்தோம். வந்து திருப்பியும் ஓஜா போர்டில் உட்காந்து பேசுகிறோம். பேசும்போது இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, வயசு பொண்ணாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இன்னொருத்தர் சொன்னாங்க, திண்டுக்கல் பக்கத்தில் வந்து கசவனம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே ஒரு சாமி இருக்கார், இவங்க அங்கே அடிக்கடி போவாங்களாம், அந்த சாமியை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லவும் சரின்ட்டு அங்கே கசவனம்பட்டி சாமியை பார்க்குறதுக்கு என்னை அழைச்சிட்டு போனாங்க. அங்கே போனால் அவர் எப்படின்னா ஆடையே இல்லாமல் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பார். ஆனால் அவர் ஆடை இல்லாமல் இருக்காருன்னு நமக்கு தோணாது. கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பார், பீடி பிடிச்சிக்கிட்டே இருக்கார். அவரை பார்க்குறதுக்கும் நிறைய பேர் அங்கே வந்து உட்காந்துருக்காங்க. அவர் எப்படின்னா அழுக்கு உருட்டி உருட்டி போடுறார். அந்த அழுக்கை வந்து ஒரு சிலர் பிரசாதம் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டாங்க, ஒரு சிலர் நெத்திக்கு பூசிக்கிட்டாங்க, ஒரு சிலர் வந்து சாப்பிட்டாங்க. என்னையும் எடுக்க சொன்னாங்க. அது நான் எடுத்து அதையும் வச்சுட்டேன். வச்சுட்டு அன்னைக்கும் ரொம்ப நேரம் அங்கே இருந்துட்டு நிறைய பேர் அவரை வந்து பார்க்க வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் சாயங்காலம் வரைக்கும் இருந்து அவரை பார்த்துட்டு நாங்கள் பழனிக்கு வந்துட்டோம்.